சட்டவிரோத சொகுசு வாகனங்கள் தொடர்பில் அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவார்கள். புதிய அதிரடி அறிவிப்பை விடுத்தார் ஜனாதிபதி அனுர. சிறையில் தேங்காய் சம்பலும் சோறும் உண்ண வற்புறுத்தப்பட்ட மகிந்தவின் மகன் யோசித. மகிந்தவுக்கு தெரிவிக்கப்பட்ட விடயம் கசிந்த பரபரப்பு தகவல்கள். maavai சேனாதிராஜாவின் மரணத்துக்கு காரணமான துரோகிகள். மயானத்தில் மர்ம பேனர். மண்ணுலகுக்கு விடை கொடுத்தார் maavai. தீயில் சங்கமமாகியது பூதவுடல். மகிந்தவை வீட்டில் இருந்து வெளியேற்ற புதிய திட்டம். கடும் பிரயத்தனம் மேற்கொள்ளும் அனுர அரசு. maavai சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு தென்னிலங்கையில் இருந்து வந்து namal அஞ்சலி. இன்னும் பலரும் வருகை. 7 துப்பாக்கிகளையும் ஒப்படைத்தார் யோசித்த. பிடியை மேலும் இருக்கும் அனுர அரசு. archuna MP பதவியிலிருந்து தகுதி நீக்கம். நீதிமன்றத்தில் வெளியிடப்பட்ட அதிரடி தகவல். பெரும் சோகத்தில் ஆதரவாளர்கள். வாகனங்களை பாதுகாப்பாக இறக்குமதி செய்வதற்கு தயார். வருகிறது வாகனங்களை தாங்கிய கப்பல்கள். பழுதடைந்த திராட்சை, தோடம்பழங்கள் உள்ளிட்ட பல வகைகள் கைப்பற்றப்பட்டு அழிப்பு. தமிழர் பகுதியொன்றில் அதிரடி நடவடிக்கை. மறைந்த maavai சேனாதிராஜாவுக்கு மகிந்தவின் இரங்கல் செய்தி. புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது. மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் ஆதங்கம். ஊடக வெளிகளில் மறைக்கப்படும் மர்மம். கைது செய்யப்பட்டு சிறையில் 2 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது தேங்காய் சம்பலும் சோறும் தனக்கு வழங்கப்பட்டதாகவும் தன்னை பாயில் உறங்கச் சொன்னதாகவும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிடம் இது தொடர்பான கருத்துக்களை அவர் பகிர்ந்து கொண்டார். மேலும் கைது செய்யப்பட்ட அன்றைய தினம் நான் பெலியத்த இடமாறும் பகுதிக்கருகில் சென்ற வேளை எனது வாகனத்தை போக்குவரத்து போலீசார் இடைமறித்தனர். இதன்போது எனது வாகன பதிவு குறித்த ஆவணங்களை அவர்கள் சோதனையிட்டனர். காப்புறுதி அட்டை, வாகன சாரதி அனுமதி பத்திரம் போன்றவற்றை அவர்கள் சோதனையிட்டனர். பின்னர் சிஐடியினர் அந்த பகுதிக்கு வரும் வரை என்னை அங்கே இருக்குமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டனர். சிஐடியினர் என்னை விசாரிக்க உள்ளதாக போக்குவரத்து போலீசார் என்னிடம் குறிப்பிட்டனர். அங்கிருந்த அலுவலகத்தின் ஆசனத்தில் அமர்ந்திருக்குமாறு நான் கோரப்பட்டேன். எனினும் நான் பெலியத்தையில் உள்ள வீட்டுக்கு சென்று அங்கு காத்திருக்கிறேன் என தெரிவித்த போது அவர்கள் அதனை பணிவான முறையில் மறுத்துவிட்டார்கள் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் எனது ஆதரவாளர் ஒருவரின் திருமண வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது நான் இவ்வாறு மறிக்கப்பட்டேன். இதன்போது எனது ஆதரவாளரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன்னால் திருமண நிகழ்வுக்கு வர முடியாது என்பதை அறிவித்து விட்டேன். என்னை இவ்வாறு தடுத்து நிறுத்துவார்கள் என்பது எனக்கு தெரியாத போதிலும் நான் வீட்டில் இருந்து அதிவேக வீதியை நோக்கி பயணிக்க ஆரம்பித்த போது இருவர் என்னை மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்ததை நான் அவதானித்தேன் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் சிஐடியினர் அங்கு வந்து சேர்ந்ததும் அவர்கள் என்னை தங்களின் வாகனத்துக்கு வருமாறு உத்தரவிட்டனர். அதன்பின் கொழும்பில் உள்ள சிஐடி தலைமையகத்துக்கு புறப்பட்டோம். இந்த பயணம் 3.5 மணித்தியாலம் நீடித்தது. 5:30 மணியளவில் அவர்கள் என்னிடம் சிறு வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்துவிட்டு colombo மேலதிக நீதிவானின் இல்லத்துக்கு கொண்டு சென்றார்கள். பின் என்னை தடுத்து வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
நீதவான் நீதிமன்றத்தில் காத்திருந்த போது தனது பாவனைக்காக சகோதரர் 2 போத்தல்களில் நீரை வழங்கினார். கையடக்க தொலைபேசியை பயன்படுத்த எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. மேலும் ஞாயிற்றுக்கிழமை வீட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட உணவை உண்பதற்கும் அனுமதிக்கவில்லை. மேலும் நான் சிறைச்சாலையில் சமைக்கப்பட்ட தேங்காய் சம்பலையும் சோற்றையும் உண்ண வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானேன். என்னை சிறைக்கூண்டில் அடைத்து வைத்திருந்தார்கள். 45 நிமிடம் மாத்திரமே வெளியே வர அனுமதித்தார்கள். பகலில் ஒரு தடவையும் மாலை ஒரு தடவையும் வெளியில் வர அனுமதிக்கப்பட்டேன். பாயை தந்து உறங்கச் சொன்னார்கள். அன்று இரவு நான் உறங்கவே இல்லை. எனது நெருங்கிய நண்பர்களது நடமாட்டத்தையும் கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள் என்றும் யோசித ராஜபக்ஷ குறிப்பிட்டார். மறைந்த தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் maavai சேனாதிராஜாவின் பூதவுடல் மாவிட்டபுரம் இந்து மயானத்தில் அக்கினியில் சங்கமமானது. அன்னாரின் இல்லத்தில் இன்று காலை 8 மணியளவில் இறுதிக்கிரியை ஆரம்பிக்கப்பட்டதோடு காலை 10 மணியளவில் அஞ்சலி உரைகள் இடம்பெற்றன. இதைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் 2 மணியளவில் மாவிட்டபுரம் தச்சங்காடு இந்து மயானத்தில் maavai சேனாதிராஜாவின் பூதவுடல் தகனம் செய்யப்பட்டது. maavai சேனாதிராஜா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக கடந்த செவ்வாய்க்கிழமை அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவின் காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சை வழங்கப்பட்டது. இந்நிலையில் maavai சேனாதிராஜா கடந்த 29ஆம் தேதி உயிரிழந்ததாக அவரின் குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்த maavai சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரின் இல்லத்தில் வைக்கப்பட்டது. இந்நிலையில் இறுதிக்கிரியை நிகழ்வுகள் இடம்பெற்று இன்று பிற்பகல் மாவட்டபுரம் இந்த மயானத்தில் உடல் தகனம் செய்யப்பட்டது. மேலும் உடல் தகனம் செய்யப்பட்ட மயானத்தில் மாவையின் உயிரிழப்புக்கு காரணமான துரோகிகள் என குறிப்பிடப்பட்டு பேனர் ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு எழுத்து மூலம் அறிவிக்காவிட்டாலும் அதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தயாராகி வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டக்கல தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் அதை பற்றி யோசித்து பாருங்கள். செல்லவில்லை என்றால் இன்னும் சில நாட்களில் அதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம். அதன்படி சட்ட ரீதியாக வெளியேற வேண்டி வரும். இப்போது சென்றுவிட்டால் கௌரவமாக இருக்கும். இனி அவரை யோசிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சொகுசு வாகனங்களை துறைமுகத்திலிருந்து சட்டவிரோதமாக விடுவித்து பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் பல்பித்திகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி ஒருவருக்கான பாதுகாப்புக்காக 7 கோடி ரூபாய் செலவிடப்பட்டது. நாட்டில் யுத்தமோ பாரிய அச்சுறுத்தலோ இல்லாத நிலையில் அவ்வாறான பாதுகாப்பு தேவையில்லை. அனாவசிய செலவுகளை குறைப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு திருத்தப்பட்டதே தவிர அதில் எந்த பழிவாங்கல் நோக்கமும் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் விஜயராம வீதியில் உள்ள விசாலமான இல்லத்தில் 2 பேரை வசித்து வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு பொருத்தமான வீடொன்றை தருகிறேன், அங்கிருந்து வெளியேற வேண்டும் என கூறுகிறேன். எனது ஓய்வின் பின்னர் எனக்கு பாதுகாப்போ பெரிய இல்லமோ தேவையில்லை என நான் எழுத்து மூலம் அறிவிப்பதற்கு எதிர்பார்க்கிறேன். அத்துடன் கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்டது. எனினும் புதிய சொகுசு வாகனங்களை சட்டவிரோதமான முறையில் விடுத்து பலர் பயன்படுத்தினார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் அரசியல்வாதிகள். ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் லொகான் ரத்வத்த போன்றவர்களின் சட்டவிரோத வாகனங்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய இன்னும் சில நாட்களில் மேலும் ஓரிருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்படக்கூடும் என ஜனாதிபதி தெரிவித்தார். மறைந்த தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் maavai சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ஷ அஞ்சலி செலுத்தினார். அதே நேரம் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா மலர் வளையம் வைத்து தன்னுடைய இறுதி அஞ்சலியை நேற்று செலுத்தினார். அவரின் பிரிவால் துயரிட்டிருக்கும் குடும்பத்தினருக்கு தன்னுடைய ஆறுதலையும் அனுதாபத்தையும் அவர் தெரிவித்தார். இதேவேளை மறைந்த maavai சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் நேற்று மாலை அஞ்சலி செலுத்தியதோடு எம்.ஏ. சுமந்திரன் நேற்று காலை 7 மணியளவில் அஞ்சலி செலுத்தினார். அத்துடன் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி. சற்குணராஜா, பேராசிரியர் பிமல் சுவாமிநாதன் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தினர். எம்.கே. சிவாஜிலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் மற்றும் அமைச்சர் சந்திரசேகர், ஆளுநர் வேதநாயகன், தமிழரசுக் கட்சியின் செயலாளர் கமலநாதன், பொ. ஐங்கரநேசன் ஆகியோரும் அவரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷவிடம் இருந்த அனைத்து உரிமம் பெற்ற 7 துப்பாக்கிகளையும் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. பாதுகாப்புக்காக அனுமதி பத்திரத்துடன் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மறுபரிசீலனை செய்து மீண்டும் வழங்கப்படுவதன் கீழ் துப்பாக்கிகளை ஒப்படைக்குமாறு யோசித ராஜபக்ஷவுக்கு பாதுகாப்பு அமைச்சு அண்மையில் அறிவித்திருந்தது. அதன்படி யோசித ராஜபக்ஷவிடமிருந்த 7 துப்பாக்கிகளில் 5 ஆரம்ப கட்டத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் எஞ்சிய 2 துப்பாக்கிகளும் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. Yalpanam மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் archuna வை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரீட் மனுவை மே மாதம் 14ஆம் தேதி மீள விசாரணைக்கு எடுப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று அறிவித்தது. இதனிடையே நிலுவையில் உள்ள ஒழுக்காற்று விசாரணை காரணமாக ராமநாதன் archuna சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சட்டம் அதிபர் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். சுகாதார அமைச்சின் செயலாளர் சார்பில் ஆஜரான மூத்த கூடுதல் சொலிசிஸ்டர் ஜெனரல் சுமதி தர்மவர்த்தன நாடாளுமன்ற உறுப்பினர் archuna வை சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டதற்கான ஆவணங்கள் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டதாக தெரிவித்தார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதி மாயாதுன கோரியா மற்றும் நீதிபதி மகேன் கோபல்லாவ ஆகியோர் அடங்கிய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு மனுதாரர் கோரியபடி அறிவிப்புகள் மற்றும் இடைக்கால நிவாரணம் வழங்குவதை பரிசீலிக்க மனுவை மே 14ஆம் தேதி விசாரணைக்கு ஒத்திவைத்தது. பிரதிவாதிகள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதிமன்றம் மேலும் கால அவகாசம் வழங்கியது. ராமநாதன் archuna வை நாடாளுமன்ற உறுப்பினர்களிலிருந்து தகுதி நீக்கம் செய்து அறிவிக்கும் குவோ வாரண்டோ ரீட் வகையிலான உத்தரவை பிறப்பிக்க கோரி சமூக ஆர்வலர் ஒஷல கேரத் இந்த மனுவை தாக்கல் செய்தார். மனுதாரர் சார்பில் சட்டத்தரணி என்.கே. அசோக் பரன் மற்றும் ஷெனல் பெர்னாண்டோ ஆஜராகினர். துஷாரி ஜெயவர்த்தனவால் அறிவுறுத்தலின் பேரில் மூத்த சட்டத்தரணி சேனானி தயாரத்ன ராமநாதன் archuna வுக்கு ஆஜரானார். archuna சுகாதார அமைச்சருடன் இணைக்கப்பட்ட ஒரு பொது அதிகாரி என்றும் எனவே ஒரு பொது அதிகாரியாக அவருக்கு அரசுடன் ஒப்பந்தம் இருப்பதாக மனுதாரர் கூறினார். அரசியலமைப்பின் பிரிவு 91 1E பொது ஒப்பந்தத்தின் ஏதேனும் வகையில் சம்பந்தப்பட்ட நபர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதை தடுக்கிறது என மனுதாரர் கூறினார். archuna சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பதில் மருத்துவ அத்தியட்சகராக பணியாற்றினார் என்றும் பின்னர் பேராதனை போதனா மருத்துவமனைக்கு இணைக்கப்பட்டார் என்றும் மனுதாரர் கூறினார். செப்டம்பர் 29, 2024 அல்லது அதற்கு முந்தைய தேதியில் அர்ச்சுனாவின் ஃபேஸ்புக் சுயவிவரம் அப்போதைய சுகாதார அமைச்சக செயலாளரால் ஒழுங்கு நடவடிக்கை நிலுவையில் உள்ளதால் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டதாக பகிரங்கமாக வெளிப்படுத்தியதாக மனுதாரர் கூறினார். எனவே அரசியலமைப்பின் பிரிவு 91(1)D மற்றும் 91(1)E ஆகியவற்றின் கீழ் archuna நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க தகுதியற்றவர் என மனுதாரர் கூறியுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் வாகனங்களை பாதுகாப்பாக இறக்குமதி செய்வதற்கு தயார் என ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தின் தலைமை நிர்வாகி அதிகாரி வில்சன் குவா தெரிவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டு முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய மீள் ஏற்றுமதி செய்ய தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை கப்பல்களில் இருந்து இறக்குவதற்கு அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் உள்ளதாக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுக தலைமை நிர்வாக அதிகாரி வில்சன் மேலும் தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் கல்முனை மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பழுதடைந்த திராட்சை தோட்டம் பழங்கள் உள்ளிட்ட பழ வகைகள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளன. மனித பாவனைக்கு தீங்கு விளைவிக்கும் குறித்த பங்கசு படர்ந்த திராட்சை பழங்கள், அழுகிய தோடம்பழங்கள் யாவும் இன்று கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டன. இன்று முற்பகல் அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பழுதடைந்த பழங்கள் வீதியோரங்களில் விற்பனை செய்யப்படுவதாக கல்முனை பிராந்திய சுகாதார சேவை பணிமனையின் பணிப்பாளருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றது. குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய செயற்பட்ட பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஜகீலா இஸ்ஸதீன் ஆலோசனை மற்றும் வழிகாட்டலில் சென்ற பொது சுகாதார உத்தியோகத்தர்கள் பெருந்தொகையான பழுதடைந்த திராட்சை பழங்கள், தோடம்பழங்கள் உள்ளிட்ட பழங்களை மீட்டதோடு அவை அளிக்கப்பட்டன. மேலும் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்த சுகாதார அதிகாரிகள் குறித்த திராட்சை பழங்கள் மற்றும் ஏனைய பழங்களை வீதியோரங்களை விற்பனை செய்த நபர்களை எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர். குறித்த பழ வகைகள் யாவும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டதோடு வெளி மாவட்டங்களில் விற்பனைக்காக இங்கு கொண்டுவரப்பட்டுள்ளமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் சமாதானத்துக்கான கரங்களை நாங்கள் நீட்டிய போது maavai சேனாதிராஜா சமாதானத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கினார் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் maavai சேனாதிராஜாவின் மறைவு தொடர்பில் mahinda ராஜபக்ஷ விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புரியாத புதிராக என்னுடைய நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது என vavuniya மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் ஆதங்கத்துடன் தெரிவித்தார். vavuniya சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி அண்டன் புதுநாயகம் தலைமையில் vavuniya ஈரப்பெரியகுளம் பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை கௌரவிக்க நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், vavuniyaவில் நீதவானாக 9 ஆண்டுகள், vavuniyaவில் மேல் நீதிமன்ற நீதிபதியாக 3 ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். திருகோணமலையில் 2008 முதல் 2010 மேல் நீதிமன்ற ஆணையாளராகவும், மீண்டும் 2012 முதல் 2014 திருகோணமலை மேல் நீதிமன்ற ஆணையாளராகவும், 2018 முதல் 2022 வரை மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் 8 ஆண்டுகள் திருகோணமலையில் கடமையாற்றியுள்ளேன். கல்முனையில் 1.5 ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும் 1.5 ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் என 3 ஆண்டுகள் கல்முனையில் கடமையாற்றியுள்ளேன். நான் பிறந்த மண் யாழ்ப்பாணத்தில் 2015 முதல் 2018 வரை 3.5 ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றியுள்ளேன். மட்டக்களப்பில் சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக ஓராண்டு கடமையாற்றியுள்ளேன். என்னுடைய முதல் நியமனம் vavuniya நீதவான் நீதிமன்றம். vavuniyaவில் மேல் நீதிமன்றம் அமைப்பதற்கான செயற்பாட்டில் ஈடுபட நீதிச்சபை ஆணைக்குழுவால் 40 நாட்கள் நியமிக்கப்பட்டு அதன் பின்னர் mannar மாவட்ட நிரந்தர நீதிவானாக சென்று 1997 முதல் 2000 ஆண்டு வரை 3 ஆண்டுகள் கடமையாற்றி மீண்டும் vavuniyaவுக்கு நீதவானாக வந்தேன். தீர்ப்புகள் பற்றி நான் பேச விரும்பவில்லை, அது என்னுடைய கடமை. இருப்பினும் வருகின்ற 5/2/2025 எனது 28 ஆண்டுகள் நீதிச்சபை சேவைகள் முடிவுறுத்தப்பட உள்ளன. முதல் நிலை நீதிமன்ற நீதிபதியாக என்னுடைய நீதிச்சபை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் 90 பேர் இருக்கிறார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கிறேன். 12/12/2024 உயர் நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடைகளும் விலக்கப்பட்டன. 12/1/2025 மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இருந்து 4 நீதிபதிகள் உயர் நீதிமன்றத்துக்காக பதவி உயர்த்தப்பட்டார்கள். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் 4 வெற்றிடங்கள் உள்ளன. 12 ஜனவரி 2025 இருந்து அதற்கு தகமையானவன் நான். நான் தகமையானாலும் இலக்கம் 1 இருப்பதாலும் நான் தகுதியானவன். எனது பிறந்த தினம் 20/1 ஆகும். மேல் நீதிமன்றம் 61 வயதை அடையும் போது முதல் நிலை நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். காலத்தின் சோதனை முடிவு இறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் கூறுகிறார்கள், இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் கூறுகிறார்கள். 28 ஆண்டுகள் கடமை புரிந்தேன். புரியாத புதிராக என்னுடைய நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது. வேதனையா, சோதனையா, சாதனையா எதுவும் புரியவில்லை. அனைத்தும் நல்லதுக்கு என்று மனதை திருப்திப்படுத்தக்கூட முடியவில்லை. ஆனால் இன்று பெருவிழாவை vavuniya சட்டத்தரணிகள் சங்கம் ஒழுங்கமைத்து வடக்கு கிழக்கு நீதிபதிகள் சட்டத்தரணிகள் இங்கு வருகை தந்ததையிட்டு உங்களுக்கு நன்றி உணர்வை மதிக்கிறேன். நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்வு வருகிறது. இன்னும் சாதிக்க வேண்டும், சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக கிளம்புகிறது. இருப்பினும் சந்தோஷமாக போவதற்கு நான் தயார். ஆனால் 2024 மே மாதம் 13ஆம் தேதி மேன்முறையீட்டு நீதிபதியாக நான் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். வழக்குகள் தடை உத்தரவுகள் காரணமாக பின்னுக்கு சென்று வீடு செல்வதற்கு 8 நாட்கள் இருக்கின்ற நிலையில் நமது தலைவர் சீனா புறப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை உயர் நீதிமன்ற சத்திய பிரமாணம் இடம்பெறுகிறது. 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை. 13ஆம் தேதி திங்கள் போயா, 14ஆம் தேதி செவ்வாய் பொங்கல். திங்கள் இரவு ஜனாதிபதி சீனா பயணம். வெள்ளிக்கிழமை இரவு சீனாவில் இருந்து திரும்பி வந்தார். 18, 19 விடுமுறை நாள். 19/1/2025 என்னுடைய இறுதி நாள். காலதாமதத்துக்கு நான் காரணமல்ல. காலதாமதம் என்னை ஓய்வெடுக்க அனுப்பியது. காலதாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று நான் பல இடங்களில் பேசினேன். அந்த நீதி என் மீது தொடுக்கப்பட்டுள்ளது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு வர வேண்டும். எனக்கு என்னை பற்றி பெரிதாக கவலை இல்லை. எனது இரு குழந்தைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் அவர்கள் வேதனைப்படுவதுதான் கவலை. வீடு வேதனைப்படுகிறது. கண்முன்னே அனைத்தும் நடைபெறுவதை அனைவரும் பார்க்கிறார்கள். நீதி கேட்டு எங்கும் செல்ல முடியாத நிலை. நீதிவான், மாவட்ட நீதிபதி, மேல் நீதிமன்ற நீதிபதி தலைவணங்காத ஒரு தொழில்.
அதற்கு மேல் செல்ல வேண்டுமானால் தலைகளும் ஒரு கணம் வணங்கும். அவைகளால் தான் இலக்குகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இதுவரை என்னுடன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சரோ கதைத்ததில்லை. இப்போதும் அனைவரும் எனக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கிறார்கள். இதுதான் நிலைமை. எனவே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த நீதிபதிகள் Yalpanam, Mannar, Kilinochchi, Mullaitivu, Vavuniya, Batticaloa, Trincomalee மற்றும் அம்பாறை மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்ட அனைத்து சட்டத்தரணிகளும் எனக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் இதன்போது குறிப்பிட்டார். சட்டவிரோத சொகுசு வாகனங்கள் தொடர்பில் அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவார்கள். புதிய அதிரடி அறிவிப்பை விடுத்தார் ஜனாதிபதி அனுர. சிறையில் தேங்காய் சம்பலும் சோறும் உண்ண வற்புறுத்தப்பட்ட மஹிந்தவின் மகன் யோசித மஹிந்தவுக்கு தெரிவிக்கப்பட்ட விடயம் கசிந்த பரபரப்பு தகவல்கள். மாவை சேனாதிராஜாவின் மரணத்துக்கு காரணமான துரோகிகள் மயானத்தில் மர்ம பேனர். மண்ணுலகுக்கு விடை கொடுத்தார் மாவை. தீயில் சங்கமமாக்கியது பூத உடல். மஹிந்தவை வீட்டில் இருந்து வெளியேற்ற புதிய திட்டம், கடும் பிரயத்தனம் மேற்கொள்ளும் அனுர அரசு. மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு தென்னிலங்கையில் இருந்து வந்து namal அஞ்சலி, இன்னும் பலரும் வருகை. 7 துப்பாக்கிகளையும் ஒப்படைத்தார் யோசித்த, பிடியை மேலும் இருக்கும் அனுர அரசு. archuna MP பதவியிலிருந்து தகுதி நீக்கம், நீதிமன்றத்தில் வெளியிடப்பட்ட அதிரடி தகவல், பெரும் சோகத்தில் ஆதரவாளர்கள். வாகனங்களை பாதுகாப்பாக இறக்குமதி செய்வதற்கு தயார், வருகிறது வாகனங்களை தாங்கிய கப்பல்கள். பழுதடைந்த திராட்சை, தோடம்பழங்கள் உள்ளிட்ட பல வகைகள் கைப்பற்றப்பட்டு அழிப்பு, தமிழர் பகுதியொன்றில் அதிரடி நடவடிக்கை. மறைந்த மாவை சேனாதி ராஜாவுக்கு மஹிந்தவின் இரங்கல் செய்தி. புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது. மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் ஆதங்கம். ஊடக வெளிகளில் மறைக்கப்படும் மர்மம்.